வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செஞ்சிக்கோட்டை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லி அதனுடைய கிறிஸ்டியை தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் செஞ்சிக்கோட்டை அப்படின்றது வந்து இந்தியாவின் தமிழ்நாட்டு மாநிலத்தில் தப்பி இருக்கும் மிக சில ஒரு கோட்டைகளில் வந்து இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கிறதா. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சியில் மாநிலத்தில் தலைநகரமான சென்னையில் இருந்த 160 கிலோமீட்டர், அதாவது 100 மைல்கள் என்ற தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. இது வந்து யூனியன் பிரதேசமான பாண்டிச்சேரிக்கு அண்மையில் தான் இருக்கிறது. மராட்டிய மன்னரான சிவாஜி இது வந்து இந்தியாவில் உள்ள எவருமே உட்புக முடியாத கோட்டைக்குள்ளே வந்து சிறந்தது என கூறும் அளவிற்கு வந்து அரண் செய்யப்பட்ட கோட்டையாகவே இருந்தது. பிரித்தானியர் இதனை வந்து கிளக்கின் ட்ரோய் என்றனர். முகலாயர்களால் வந்து பாதுஷாப் என்ற சோழர்களால் வந்து சிங்கப்புர நாடு என்றும் அழைக்கப்பட்டதாம். செஞ்சிக்கோட்டை வந்து 3 குன்றுகளையும் அவற்றை வந்து இணைக்கும் சுவர்களையும் வந்து உள்ளடங்கியதுன்னு சொல்லலாம். இவற்றுள் வந்து 7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வந்து உள்ளடங்கியது. 240 மீட்டர் 800 அடி உயரத்தில் வந்து அமைக்கப்பட்டிருந்த இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா 24 மீட்டர் 80 அடி அகலமுள்ள அகழியினால் வந்து காப்பு செய்யப்பட்டிருந்ததாம். இது வந்து 8 மாடிகள் கொண்ட ஒரு கல்யாண மகால், தானிய களஞ்சியம், சிறைச்சாலை, படையினர் பயிற்சி கூட்டம், செஞ்சியம்மன் கோயில் என்பவற்றை வந்து கொண்டுள்ளது. இந்த அரணுக்குள்ள ஆனைக்குளம் எனப்படும் புனித குளம் ஒன்று இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோட்டைக்கான அரணாக இயற்கையாக அமைந்த கிருஷ்ணகிரி அல்லது ராணிக்கோட்டை, சங்கிலி துர்க்கம் அல்லது வந்து சந்திரகிரி, ராஜகிரி ஆகிய குன்றுகளும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ராஜகிரியில வந்து போர் முற்றுகை காலத்துல வந்து எதிரிகள் உள்ளே வந்து நுழையாதவாறு தடுக்கும் இழுவை பாலமும் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. போர்க்காலத்துல வந்து கோடை காவலர்கள் வந்து இந்த பாலத்தை அகற்றி விடுவர். அப்போது வந்து எதிரிகள் உள்ளே நுழைய இயலாமல் வந்து திண்டாடுவார்களாம். அடுத்தது இந்த இயற்கையோடு ஒன்றிய இந்த 3 பெரிய மலைகள், 2 சிறிய குன்றுகள் பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் வந்து இணைந்து ஒரு முக்கோண வடிவமாக வந்து அமைந்துள்ள ஒரு இந்த செஞ்சிக்கோட்டை பல போர்களை வந்து சந்தித்த பிறகும் இன்றும் வந்து கம்பீரமாக காட்சி தருகிறதுன்னு சொல்லலாம். சோழர் காலத்துல செஞ்சிக்கு பேர் சிங்கப்புரி, சிங்கப்புரி கோட்டம் எனப்பட்டது. அதுவே வந்து பின்னால வந்து செஞ்சி ஆகிவிட்டது. இப்பொழுது வந்து செஞ்சிக்கு அருகே வந்து சிங்கவரம் என்ற ஊர் உள்ளது. அது வந்து செஞ்சி அந்த காலத்துல வந்து பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஊராக வந்து இருந்திருக்கலாம் என்பதற்கு வந்து சான்றாக அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். செஞ்சிக்கோட்டையை வந்து பல்லவர்கள் வழிவந்த காடாவ மன்னன் செஞ்சியர்கோன் காடவன் கட்டியதாகவும் வந்து இடையர் குலத்தை சார்ந்த ஆனந்த கோன் என்பவர் வந்து கட்டியதாகவும் இருவேறு கருத்துக்கள் வந்து இருக்கிறது. அதாவது இந்த செஞ்சியின் 2 நூற்றாண்டுகள் வரலாற்றை கூறும் மெக்கன்சி சுவரொட்டி தொகுப்புகளில் இது தொடர்பான பல தகவல்கள் இருக்கிறது. செஞ்சிக்கோட்டையில் உள்ள கோவில்கள், மண்டபங்கள், குளங்கள், சுனைகள், படை வீரர்கள் தங்கும் பகுதி, அது மட்டும் இல்லாமல் நெற்களஞ்சியம், எதிரிகள் கடக்க முடியாத ஒரு ஆழமான அகலமான அகழிகள் போன்றவற்றை வந்து தென்னிந்திய மன்னர்களுக்கு வந்து கட்டடக்கலையில இருந்த அந்த ஆற்றலை வந்து வெளிப்படுத்துகிறது என்று கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் செஞ்சி கோட்டையினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.